Scene 60, shot 1, take 1.
நீ யாருன்றது அந்த உலகம் பார்க்க போகுது.
ஊதி தள்ள நான் ஒன்றும் மண் இல்லை, மலை.
ரெண்டு சூப்பர் ஸ்டார் கிசுகிசுக்களால் வீழ்ந்து அவருடைய லைஃபை போன கதை, ஒரு கொலை நடந்த கதை. அதை நம்ம பேச போகிறோம் இந்த எபிசோடில். ஒரு சூப்பர் ஸ்டாராக ஒரு அந்த காலத்தில் பிளேமவுத் காரில் போயிட்டு தங்கத்தட்டில் சாப்பிட்டுக்கிட்டு அப்படி இருந்த தியாகராஜ பகதவர் அந்த சம்பவத்துக்கு பிறகு அப்படியே சட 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 சடன்னு இறங்கி வந்து தரமட்டமாக போய் ரொம்ப ஒரு கீழ்நிலையில் போய் வறுமையில் போய் அவர் இறந்து போனார். கொலை, அதற்கு பிறகு ஒரு சாம்ராஜ்யம் வீழ்ந்தது. இந்த ரெண்டையுமே வந்து படமாக பண்ண போகிறாங்க. அதுதான் அந்த காந்தா.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
லட்சுமிகாந்தன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளனுடைய கொலை தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு கொலை. அந்த கொலையை சம்பந்தப்படுத்தி திரைப்படங்கள் வந்து வருது. அதில் முக்கியமாக காந்தா அப்படிங்கிற படம் துல்கர் சல்மான் அவர்களுடைய நடிப்பில் வருது. இந்த லட்சுமிகாந்தன் அப்படிங்கிறவர் யார்?
லட்சுமிகாந்தன் கொலை வழக்குன்னு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு கொலை வழக்கு. இது வந்து இந்த கொலை வழக்கை மையப்படுத்தி காந்தான்னு ஒரு படம், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காந்தான்னு ஒரு படம் வருது. வெப் சீரிஸ் ஒன்று வருது. அது இல்லாமல் மலையாள படமும் இதை மையப்படுத்தி வருது. இப்போ திடீர்னு அந்த கதையை எல்லாரும் எடுத்து ஆரம்பிச்சிருக்காங்க. 1940, அதாவது சுதந்திர இந்தியாவுக்கு முன்னே வந்து தினத்தூது அப்படின்னு ஒரு பத்திரிகை நடத்துறாரு. அந்த பத்திரிகை எப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு சினிமா பத்திரிகை. அப்போ அந்த காலகட்டங்களில் தமிழ் சினிமாவில் பிரபலமாக கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த தியாகராஜ பாகவதர், இந்த பக்கம் என்எஸ் கிருஷ்ணன், இவங்க ரெண்டு பேருமே வந்து இவர் காமெடியில் கலக்குவார், அவர் வந்து பாட்டு நடிப்பு அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் அவர் ரெண்டு சூப்பர் ஸ்டார்ஸ். அன்றைக்கி தமிழ் சினிமாவின் அந்த காலகட்டங்கள் 1940 காலகட்டங்கள் ரெண்டு சூப்பர் ஸ்டார்னால் என்எஸ் கிருஷ்ணனும் தியாகராஜ பாகவதர். இவர் தினத்தூதுன்ற ஒரு பத்திரிகையை நடத்துகிறாரு. இந்த பத்திரிகையை வந்து எப்படின்னா இந்த மக்களுக்கு எப்பயுமே இந்த கிசுகிசு கேட்குற பழக்கம் இருக்கு இல்லையா, அது நம்ம இன்றைக்கி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து சில யூடியூப்ஸில் உட்காந்து பழைய நடிகர்களுடைய கதை, நடிகை கதைலாம் அவுத்து விட்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதெல்லாம் அன்றைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் ஒரு பெரிய ரெண்டு சூப்பர் ஸ்டார் வீழ்ந்த கதை அது. ரெண்டு சூப்பர் ஸ்டார் வந்து கிசுகிசுக்களால் வீழ்ந்து அவருடைய லைஃபை போன கதை, ஒரு கொலை நடந்த கதை. அதுதான் நம்ம பேச போகிறோம் இந்த எபிசோடில். அப்போ தினத்தூது பத்திரிகையில் என்ன பண்ணுறாருன்னா, நிறையா சினிமா நடிகர்களுக்கு நடக்கக்கூடிய சினிமா செய்திகளில் சினிமா நடிகர்கள் நடக்கக்கூடிய கிசுகிசுக்களை எழுதுறாரு. தியாகராஜ பாகவதரை பற்றி எழுதுறாரு, என்எஸ் கிருஷ்ணனை பற்றி எழுதுறாரு. அப்புறம் பச்சைராஜா ஸ்டுடியோஸ்னு ஒரு பெரிய ஸ்டுடியோ வச்சுருந்த ஓனர் அவருடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எழுதுறாரு. எழுதினோடனே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தொடர்ந்து எழுது. ஆனால் என்ன சொல்கிறாங்க அவங்க சைடு தரப்பில் வந்து எதுவுமே ஆதாரபூர்வமான விஷயம் இல்லை, இவர் அவங்கள வந்து பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி எழுதுறாரு, மிரட்டுறாரு, எங்களுடைய பேருக்கு வந்து கெட்ட பேர் வருது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பண்ணுறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மூணு பேரும் ஸ்ரீராமுலு அப்படின்ற ஒரு Pachiraja studio owner, producer cum director, அப்புறம் என்எஸ் கிருஷ்ணன், அப்புறம் தியாகராஜ பாகவதர், இவங்க மூணு பேரும் சொல்லி அன்னைக்கு ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தில் இருந்த கவர்னராக இருந்த ஜான்ஸ் ஹோப் அப்படிங்கிறவர்கிட்ட போய் இவங்க வந்து முறையிடுறாங்க. இந்த மாதிரி எங்களை தப்பு தப்பாக அவதூறாக எழுதுறாரு, இல்லாத பொல்லாத எழுதுறாரு, எங்களுடைய இமேஜ் போகுது, எங்களுக்கு இன்னும் பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது, எங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது அப்படின்னே அந்த பத்திரிகை தடை செய்யப்படுது.
தினத்தூது அப்படிங்கிற பத்திரிகை.
தினத்தூது பத்திரிகை தடை செய்யப்படுது. லட்சுமிகாந்தனுக்கு பயங்கர கோபம் வந்தது. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, இதை எப்படியாவது நம்ம திருப்பி நடத்தணும்னு இந்து நேசன் ஒரு பத்திரிகை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பத்திரிகையை இவர் வாங்குறார். வாங்கி என்ன பண்ணுறாருன்னா, அன்றைக்கி வந்து அவர் சினிமா நடிகர்களை மட்டும் பற்றி எழுதலை, பெரும் பெரும் தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், மிட்டா மிராசுகளுடைய லீலைகள்லாம் அதை புட்டு புட்டு வைக்கிறாரு. அது என்ன சொல்கிறாங்க, அவர் பலரும் வந்து அதுக்கு வந்து அவர் காசை கொடுத்து சரி கட்டிட்டாங்க. அன்றைக்கி இப்போ எங்கேயோ கரெக்ட் ஆகிற மாதிரி இருக்கா, உடனே அவர் சொந்தமாக பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் வச்சுக்கிறார். சொந்தமாக பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் ஆரம்பித்து சொந்தமாக இவரே வந்து அன்றைக்கி வந்து என்னென்னா பேப்பர் பஞ்சம், உலகத்து ரெண்டாம் உலக போர் நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் பேப்பர் வந்து என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்து பிரிண்டிங் பண்ணக்கூடிய பேப்பருக்கு பஞ்சமாயிருது. அப்போ போய் அது ஒரு பத்திரிக்கை ஆஃபீஸாக இருந்தால் நீங்கள் போய் அதை கொடுத்து அதை மானியத்தில் தான் அந்த வாங்கணும் பேப்பர் பிரிண்ட் ரோல்லாம். இன்றைக்கி வரைக்கும் அந்த ஒரு ஸ்கீமெல்லாம் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான இக்கட்டான நேரத்தில் பத்திரிக்கை ஆரம்பிக்கிறார். பேப்பர் பஞ்சம் இருக்கக்கூடிய நேரத்தில், உலகத்தம் போயிட்டு இருக்க நேரத்தில் அந்த பத்திரிக்கை ஆரம்பிக்கிறாரு. தினத்தூது பத்திரிகையை க்ளோஸ் பண்ணப்படுது. இந்தோனேஷியன் பத்திரிகையை வாங்குறாரு. இந்தோனேஷியன் பத்திரிகையை வாங்கினதுக்கு பிறகு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தொடர்ந்து அதுலேயும் வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள், மிட்டா மிராசுகள், தொழிலதிபர்கள், சினிமா நடிகர்களை பற்றி சும்மா தர மாதிரியாக தலைவர் போட்டு தாக்குறாரு. அதில் வந்து சில பேர் காசை கொடுத்து இவர் வாயை கட்டி அமுக்கி இவர் ப்ரெஸ் ப்ரெஸ்ன்னு வச்சுட்டு ரொம்ப இதாக இருக்கார். இவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு உறுத்தலாகவே இருக்குது இந்த 3 நபர்கள். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஒரு முறை அவர் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் இருந்துட்டு சென்ட்ரல் பக்கத்தில் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் இருந்துருக்கு. அதில் வந்துட்டு ரிக்ஷாவில் அவரோட வக்கீலை பார்த்துட்டு வர்றார். அவருடைய வழக்கறிஞரை பார்த்துட்டு ரிக்ஷாவில் அவர் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு போகிறப்ப வந்து இவரை கத்தியால் குத்தப்படுறார். கத்தியால் குத்தப்பட்டவொடனே இவர் அந்த ரத்த காயத்தோட வக்கீலை போய் பார்க்குறார். வக்கீலை போய் பார்த்தோடனே வக்கீல் உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னே அதில் இருக்க மருத்துவமனையில் போய் சேரப்படுது. சேரப்படுறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து லேசான கத்தி காயம் தான், ஆனால் காலையில் வரைக்கும் அவர் ரொம்ப நிதானமாக இருந்தார். அப்போ பக்கத்தில் இருக்க பேஷண்ட்டில் இருக்க அவங்கள்ட்டலாம் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இன்னும் சில பேருடைய லீலைகள்லாம் நான் வந்து எழுத போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் அவர் வந்து இறந்ததாக ஒரு செய்தி வந்து அவர் இறந்துட்டார். இறந்து அவரை அடக்கம் பண்ணிட்டாங்க. அது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்குக்கு காரணம் வந்து NS Krishnan, Thyagaraja Bhagavathar, அந்த ஸ்ரீராமனோட பச்சிராஜா ஸ்டுடியோ ஓனர், இவங்க எல்லாம் தான் காரணம்னு சொல்லி அவங்க 3 பேரும் கைது செய்யப்படுகிறார்கள். அப்போ கைது செய்யப்படுறப்ப பிரிட்டிஷ் கவர்மெண்ட்னா மக்கள் மன்றம்னு ஒன்று வச்சுருக்காங்க. அது பொதுமக்கள் அறிஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு நீதிமன்றம் மாதிரி. அதில் இந்த வழக்கு விசாரணை வருது. நீங்கள் ராஜாஜிலாம் அன்றைக்கி அந்த வழக்கில் வாதாடுறாரு, பெரிய பெரிய வழக்கறிஞர்லாம் வாதாடுறாரு. ஒன்றும் முடியாமல் என்ன ஆகி போச்சுன்னா, இவர்களெல்லாம் 3 பேர் தான் குற்றவாளி, இவர்கள் ஏவி விட்டவங்க தான் கொலை பண்ணாங்கன்னு இவங்க மேலே தீர்ப்பாகி போகுது. தீர்ப்பானோன்னா இவங்களுக்கு வந்து ஆயுள் காலம் வரை சிறையில் இருக்கணும், இல்லை நாடு கடத்தணும். யாருக்கு? தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாருக்கு.
ஒரு ஸ்டுடியோ ஓனருக்கு இவரோட தீர்ப்பு எப்படி வருது? இவர்களை நாடு கடத்தணும், ஆயுள் காலம் வரைக்கும் இந்தியாவுக்குள்ளே வரக்கூடாது.
அது எப்படி ப்ரூஃபே பண்ணாமல் எப்படி அவங்க நாடு கடத்துவாங்க?
அவங்க ஏதோ குறுக்கு விசாரணை நடத்திருக்காங்க. அந்த காலத்தில் நடந்த ஒரு குற்றத்தை ஏதோ ஒரு அனுமானத்தில் அன்றைக்கி நடந்திருக்கு. அந்த மாதிரி நடந்து முடிஞ்சோடனே இதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டும் இவர்கள் மக்கள் மன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை உறுதி செய்தது, இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இவங்களுக்கு வேறு வழியே இல்லை, என்ன செய்கிறது அப்படின்னு நேராக வந்து அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டு வந்து கிடையாது. அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான் மாறி இருக்கிறது, லண்டனில் இருக்குது. இவங்க வழக்கறிஞர்களை வச்சு லண்டனில் போய் வாதாடுறாங்க. லண்டனில் போய் வாதாடி எங்களுக்கு இது ஆதாரம் இல்லை, இது பொய் குற்றச்சாட்டு, எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, லண்டனில் போய் வாதாடி இவங்க வந்து அந்த கேஸ்லேருந்து வெளியில் வர்றாங்க.
ஓகே.
வெளியில் வந்தால் அதுக்குள்ளேயும் இந்த 2.5 வருஷம் ஓடுது. 2.5 வருஷமாக வந்து 3 பேரும் ஜெயிலில் இருக்காங்க. தியாகராஜ பாகவதரும் அப்புறம் அந்த என்எஸ் கிருஷ்ணனும் அந்த பச்சிராஜா ஸ்டுடியோ ஓனர் 3 பேருமே சிறையில் இருக்கிறாங்க. அந்த லண்டன் வரைக்கும் போய் வழக்கறிஞரை வச்சு வாதாடணும்னா அவங்க சொத்து கித்தெல்லாம் விற்கிறாங்க 2 வருஷமாக இதில். அப்போ அந்த நேரத்தில் தியாகராஜ பாகவதர் ஒரு 12 படத்துக்கு சைன் பண்ணியிருக்கார். கைது பண்ணப்படுறப்ப 2.5 வருஷம் அப்படியே முடங்கிறது. இந்த பக்கம் என்எஸ் கிருஷ்ணன் அவர் பல படங்கள் நடிச்சிட்டு இருக்கார், அவருடைய லைஃப் அப்படியே முடங்கிறது. இந்த பச்சிராஜா ஸ்டுடியோ ஓனர் அவரெல்லாம் சொத்துக்களை விற்கிறாங்க, வழக்குகளை பார்க்குறாங்க, கேஸு கோர்ட்டு லண்டன் வரைக்கும் போகிறாங்க, போய் தீர்ப்பை வாங்கிட்டு வந்து பார்க்குறாங்க. வாங்கிட்டு வந்து வெளியில் வந்த பிறகு அவரால் பழைய அளவு ஆக்டிவாக இருக்க முடியல. இதில் என்எஸ் கிருஷ்ணன் வந்து அண்ணாவோட அப்படியே கொஞ்சம் திராவிட நிகழ்ச்சியெல்லாம் பகுத்தறிவு பிரச்சாரங்கள் அந்த மாதிரி போயிட்டார். இவர் கச்சேரிகள்லாம் திருப்பி ட்ரை பண்ணுறார் தியாகராஜாவை. பெருசாக அவரால் ஈடுபட முடியல. கடைசியில் மிகப்பெரிய ஒரு வறுமையில் இருந்து இறந்து போனார். தங்கத்தட்டில் சாப்பிட்டவர் கடைசியில் ரொம்ப வறுமையின் இப்படியிலிருந்து இறந்து போனார். அப்படியே அவங்களுடைய அந்த லைஃபே போயிடுச்சு. அந்த ஜெயகாந்தன் லட்சுமிகாந்தன்
இந்த கொலை வழக்குலேருந்து அப்படியே ஃபுல் லைஃப் டோட்டல் காலி.
அவங்க லைஃபே போயிடுச்சு. சினிமா கேரியர் அப்படியே ஒட்டுமொத்தமாக அவங்க அப்படியே கொஞ்ச நாளில் 40-48 வயசில் தியாகராஜ பாபா இறந்து போயிட்டார். அதுக்கு பிறகு என்எஸ் கிருஷ்ணன் இறந்து போயிட்டார். அந்த அந்த சாப்டரே க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சாப்டரே க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த வழக்கு தான் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு. அந்த லட்சுமிகாந்தன்கிற ஒரு பத்திரிகையாளர் கொலையினுடைய ஒரு சம்பவம் அது ஒரு பெரிய இஷ்யூவாகி 2 சூப்பர் ஸ்டார்களை காலி பண்ண ஒரு சம்பவம். அது இப்போ தூசி தட்டி இப்போ திடீர்னு பார்த்தா எல்லாரும் எடுத்து அந்த கதையை வந்து படம் பண்ணுறதுக்கு பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ இதில் நமக்கு ஒரு கேள்வி வருது சார். இப்போ உண்மையிலே இவரை யார் தான் கொலை பண்ணா? உண்மை.
இன்றைக்கி வரைக்கும் அது ஒரு கேள்விக்குறி. இந்த மாதிரி விடை தெரியாத வழக்குகள் நிறைய வழக்குகள் இருக்குது, மர்மமான வழக்கு. நேதாஜி சொல்லுவாங்க, அவங்க இது வரைக்கும் என்ன ஆனார்னு தெரியல அப்படின்னு.
ஆமாம்.
அந்த மாதிரியான விடை தெரியாத வழக்குகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விடை தெரியாத வழக்குகள் லட்சுமிகாந்தன் வழக்கும் ஒன்று. லட்சுமிகாந்தன் இன்ன வரைக்கும் லட்சுமிகாந்தன் யார் கொண்டாங்கிறது இன்றைக்கி வரைக்கும் மர்மமாகவே இருக்குது, கேள்விக்குறியாகவே இருக்குது. அப்போ அந்த வழக்கு அவர் வெளியே வந்துட்டாங்க, கொலை பண்ணது யார் அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்கும் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அந்த விஷயந்தான் எப்பயுமே இது ஒரு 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 சூப்பர் ஸ்டாராக அப்படியே கிராப் தலையை வச்சுக்கிட்டு ஒரு அந்த காலத்தில் பிளேமவுத் காரில் போயிட்டு தங்கத்தட்டில் சாப்பிட்டுக்கிட்டு அன்றைக்கி ஃபேன்ற ஃபீமேல் ரசிகர்கள் வந்து ஒரு பெரும் கூட்டம் தியாகராஜ பாகவதருக்கு இருந்தாங்க.
ம்.
அப்படி இருந்த தியாகராஜ பாகவதர் அந்த சம்பவத்துக்கு பிறகு அப்படியே சட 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 சடன்னு இறங்கி வந்து தரமட்டமாக போய் ரொம்ப ஒரு கீழ்நிலையில் போய் வறுமையில் போய் அவர் இறந்து போனார்.
ம்.
அப்போது ஒரு ஒரு கொலை, அதற்கு பிறகு ஒரு சாம்ராஜ்யம் வீழ்ந்தது. இந்த ரெண்டையுமே வந்து படமாக பண்ண போகிறாங்க. அதுதான் அந்த காந்தா, அந்த துல்கர் சல்மான் பண்ணியிருக்காரு. லட்சுமிகாந்தன் கேரக்டர்லாம் அநேகமாக நம்ம சமுத்திரக்கனி பண்ணியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறதுனா, இந்த சினிமா கிசுகிசுகள் தளம் மாறி இருக்குது. பேப்பராக இருக்கட்டும், அதுக்கு பிறகு சேட்டலைட் சேனலாக இருக்கட்டும், இன்றைக்கி யூடியூப் சேனலாக இருக்கட்டும், தளம் மாறி இருக்குது.
இன்னைக்கெல்லாம் என்ன வேணா பேசிட்டு போடா அப்படின்னு இருக்கிறாங்க.
அன்றைக்கும் அவர் லட்சுமிகாந்தன் போன்றவர்கள் வந்து தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க. அவரே ஒரு தரப்புலாம் சொல்கிறாங்க, அவர் பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட்டு, மிரட்டி காசு வாங்கினார், இதுதான் அவருடைய வேலையாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
இல்லை இல்லை, அவர் தைரியமாக எழுதக்கூடிய ஜேர்னலிஸ்ட்டும் அந்த பக்கம் இன்னொரு தரப்பும் இருக்குது. இதெல்லாம் வந்து 1940களில் ஆரம்பித்து 47ல் முடியுது இந்த கதையெல்லாம். 47ல் அவரை வந்து கொலை பண்ணுறாங்க. 47ல் தான் வழக்கு நடக்குது, எல்லோரும் உள்ளே போகிறாங்க. அதுக்கு பிறகு சுதந்திரம் கிடச்சிதுன்னு வச்சுங்களேன். அதுக்கு பிறகு கிடச்சுன்னா இந்த லைஃப் அப்படியே க்ளோஸ் ஆயிடுது.
ம்.
இந்த கதை தான் இப்போ எடுக்கக்கூடிய படங்கள்.
ம். அதுக்கப்புறம் அவங்க படங்களுக்கு எதுவுமே கமிட் ஆகல. அதாவது இப்போ தியாகராஜ பாகவதர் வந்து வேற எந்த படங்களையுமே நடிக்கவே இல்லையா?
அதுக்கு பிறகு படங்கள் பண்ணாங்க, சில கச்சேரிகள். அவர் பேசிக்காக ஒரு பாடகரும் கூட தானே, நிறைய பாடல்கள்லாம் பாடுறாரு. அவருடைய பாடல் தான் இன்றைக்கி வரைக்கும் பல ஆட்களுக்கு ஒரு ட்ரேட்மார்க், காணாத காணகத்தை எல்லாம் நிறைய சொல்லுவாங்க இந்த பாட்டெல்லாம்.
ம்.
அப்புறம் நம்மெல்லாம் பிறந்துக்க கூட மாட்டோம். ஆனால் அந்த காலகட்டங்களில் நம்ம இமேஜின் பண்ணி பார்க்குறப்ப எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க சினிமாவுடைய தொடக்க காலம், சினிமாவினுடைய தொடக்க புள்ளியில் இருக்கிற காலத்தில் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்து வீழ்ந்திருக்கிறார்.
ம். ம். இப்போ இந்த கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்போ தியாகராஜ பாகவதர் பக்கம் சொன்னீங்க, அதுக்கப்புறம் என்எஸ் கிருஷ்ணன் சைடு சொன்னீங்க. இதுல ராமுலு என்னானாரு? அந்த ஸ்டூடியோவுடைய ஓனர் என்ன?
இல்லை, அவரும் அதுக்கு பிறகு பெருசாக ஆக்டிவாக இல்லை. அவருடைய கேரியரும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஒரு ப்ரொடியூசர், டைரக்டர், அவரும் பெருசாக அந்த இதில் இல்லை.
ம்.
அதாவது சொல்கிறேன், அந்த சம்பவத்துக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக அப்படியே அந்த மூணு பேருடைய கிராஃப்ட்டும் அப்படியே சரக்குன்னு இறங்கிடுச்சு, அவ்வளோதான்.
இது மாதிரியான சம்பவங்கள் அதாவது தற்கால சினிமா காலகட்டத்தில் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
நிறையா பண்ணியிருக்காங்க. சீவலப்பேரி பாண்டிங்கிற ஒரு கேரக்டர் வந்து ஆனந்த விகடனில் தொடராக வந்த சௌபாங்கிற ஒரு எழுதின தொடராக வந்த ஒரு தொடர் ரியல் தான்.
அது ஆக்சுவலி ஒரு ரியல் கேரக்டர் பேஸ் பண்ணி.
சீவலப்பேரியில் பாண்டிங்கிற ஒரு கேரக்டர் வந்து ரியலாக இருந்த கேரக்டர். அதை வந்து ஆனந்த விகடனில் தொடராக வருது. அதை மையப்படுத்த நெப்போலியன் நடித்த படம் சீவலப்பேரி பாண்டியன் வந்தாங்க.
ஆமாம். ம்.
கரிவேட்டு கருவாயன் அதுவும் அப்படியே ரியலாக நடந்த சம்பவம் தான். இந்த மாதிரி நிறையா ரியல் லைஃப்பில் நடந்ததை ஒட்டி வந்திருக்கு, படம் வந்திருக்கு. அதெல்லாம் வந்து வெற்றிகரமான படமாக தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் ரெண்டாவது, ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் நம்ம பார்க்காத ஒரு காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை அதை ரீக்ரியேட் பண்ணி நம்முடைய தற்காலத்துக்கு அப்படியே மேட்ச் பண்ணி சொல்கிறப்ப அது வந்து ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த அந்த அட்மாஸ்ஃபியரு, அந்த பேக்ட்ராப்பு, அந்த ஆர்டிஸ்ட்டு, அந்த பேசக்கூடிய காட்சிகள்லாம் நமக்கு புதிய அனுபவத்தை கொடுக்கும். அவர்கள அந்த மாதிரியான தான் இவங்க இந்த கதையை சூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு சம்பவம், மதுரையில் நடந்த ஒரு அரசியல் படுகொலை. மதுரையில் நிறைய அரசியல் படுகொலை நடந்திருக்கு. ஒரு முக்கியமான ஒரு அரசியல் படுகொலையை மையப்படுத்தி ஒரு 2-3 பேர் படம் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ.
ஒரு முக்கியமான ஒரு அரசியல் படுகொலை, பயங்கரமாக பேசப்பட்ட ஒரு அரசியல் படுகொலை. அதில் ரொம்ப ரொம்ப சிறுவர்கள்லாம் பயன்படுத்தப்பட்ட ஒரு கொலை. அது ரொம்ப ஃபேமஸாக எல்லாருக்கும் தெரியும். அது நம்ம சொன்னோம்னா அந்த கதை தெரிஞ்சிடும். ஆனால் அந்த கதையே ஒருத்தர் படமாக பண்ணுறாரு, இன்னொருத்தர் வெப்சீரியலாக பண்ணுறாரு, 2-3 பேர் அந்த ப்ராஜெக்டை கையில் வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்லை, இது மாதிரி விஷயங்கள் ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுறாங்களே, இவங்களுக்கு அந்த த்ரெட் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காதா? இதெல்லாம் ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எடுத்தா
இல்லை, ரியலாக நடந்தது தானே. ஒரு திரைப்படங்கிறது வந்து உங்கள் மக்களினுடைய நடந்த சம்பவத்தினுடைய பிரதிபலிப்பு தான். இப்போ ஏலியன் வந்து மேலேருந்து வந்து இறங்குது, பறக்கும் தட்டு வருதுன்னா அது வந்து மக்களை பயம் தட்டுற மாதிரி இல்லையா? அப்போ திரைப்படம்ங்கிறது மக்களை சுற்றி நடக்கக்கூடிய,
இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து ஏலியன்ஸ் வந்துட்டு ஒரு ஒரு கற்பனை விதமாக சொல்கிறேன்.
நாளைக்கு காலையில் அந்த பூமி அழிஞ்சிரும் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாங்க, அதுக்கு பயம் தட்டுறது இல்லையா?
ஆ ம் இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை தான். ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் எடுக்கும்போது இதில் வந்து சில பேர் வந்து எங்கள் சமூகத்தை குறிக்குது, எங்களுடைய மதத்தை குறிக்குது அப்படின்னு.
இல்லை, அது கதாபாத்திரத்தை மாற்றிடுவாங்க. கதாபாத்திரங்களை மாற்றி பேரை மாற்றி அந்த சம்பவத்தினுடைய அந்த மைய பகுதியை மட்டும் வச்சுக்கிட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறேன். இந்த மாதிரி நிறையா சம்பவங்கள் இருக்குது தமிழ்நாட்டில் வந்து. தமிழ்நாட்டில் விட இந்திய அளவில் பேண்டிட் குயின் படம் வந்துச்சு, பார்த்தோம். அதை வந்து நம்ம புலான் தேவியினுடைய வரலாறை பற்றி அந்த படம் வந்துச்சு. அது மாதிரி பயோபிக்கை தழுவி நடந்த சம்பவங்களை தழுவி நிறையா படங்கள் வந்திருக்கு. ஆனால் இது வந்து ரொம்ப 1940 47 காலகட்டம், 40 to 47 அவங்க காலமே வந்து அதுதான். 40 to 47 காலகட்டங்கள் நடந்த ரொம்ப பழைய சம்பவத்தை இப்போ தூசி தட்டி ஒருத்தவங்க பண்ணிகிட்டு இருக்காங்கிறது ஆச்சரியமாக இருக்குது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.